அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ் அனிபுனி அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா கால அல் மசாஜிது புயூத்துல்லாஹி ஃபில் அருளி துலிஉ லி அஹ்லி ஸமாஇ கமா துலிஉ நுஜூமு ஸமாஇ லில் அஹ்லில் அருளி. ஹஸ்ரத் இப்னு அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, அல் மஸ்ஜிது புயூத்துல்லாஹி ஃபில் அருளி, பள்ளிவாசல்கள் பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹுடைய வீட்டாக வீடாக இருக்கின்றது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. அதான் முன் சென்ற ஹதீஸை சொல்லி காமிச்சேன். பள்ளிவாசல் என்பது அல்லாஹுக்கு மிக பிடித்தமான இடம். ஏன் என்று சொல்ல போனால் பள்ளிவாசல் என்பது அல்லாஹுடைய வீடாக இருக்கின்றது என்று இந்த ஹதீஸின் வாயிலாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. அடுத்து சொல்லி காமிக்கிறாங்க, தொலியோ லி அஹ்லி சமாஇ கமா தொலியோ நுஜூமு சமாஇ லில் அஹ்லில் அர்லி. பூமியில் உள்ளவர்களுக்கு வானத்துடைய நட்சத்திரங்கள் எப்படி மினுக்குகின்றதோ அதே போன்று வானத்தில் உள்ளவர்களுக்கு மஸ்ஜிதுகள் மினுக்குகின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. நம்ம இந்த இடத்துல இருந்து இந்த பூமியிலிருந்து வானத்தை பார்க்குறோம். அப்படியே அந்த வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்க்கிறோம். அப்படி நட்சத்திரங்களை பார்த்து அப்படி நடுநடுங்கி போகிறோம், அப்படியே ஸ்டன் ஆயிடுறோம். ஏன் காரணம்? அங்கே நட்சத்திரங்கள் அப்படியே மினுக்குது, அப்படியே ஒரு அழகாக காட்சி அளிக்குது. அதே போன்று தான் வானத்தில் இருக்கக்கூடிய நல்லடியார்கள், வானத்தில் இருக்கக்கூடிய வானவர்கள், மலக்குமார்கள் அனைவரும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிவாசலையும் பார்த்து அப்படியே ஸ்டென்னை அழகாக பார்க்குறாங்க, அப்படியே ஸ்டென்னாய் நின்றுடுறாங்க. ஏன்? நம் வானத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த பள்ளிவாசல்கள் என்பது மின்னுக்குது, நட்சத்திரங்களை போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லிக்கிறாங்க. சற்று சிந்தித்து பார்க்கையின் அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் அதிக அதிகம் பள்ளிவாசல்களுக்கு சென்று அது அமல் செய்ய வேண்டும். ஏன்? வானத்தில் இருக்கிறவங்களாம் இந்த நட்சத்திரம் இந்த பள்ளிவாசல்களை பார்த்து சென்ன ஆகுறாங்க. பள்ளிவாசல் என்பது ஒரு நட்சத்திரமாக இருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஹதீஸு தப்ரானி என்ற கிதாபில் பதிவாயிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா பள்ளிவாசலுக்கு, அதாவது அவனுடைய வீட்டுக்கு சென்று அதிக அதிகம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் முதல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.